வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டிருந்த நிறுத்தற் குறியீடுகளை பயன்படுத்துதல் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? So fine. First வந்து இது எந்த எடிஷன் அப்படின்னு சொல்லிடுறேன். 2005 edition book. So 8th, 9th, 10th மூணு கிளாஸ்லேயும் கவர் ஆகிற மூணுலேயுமே வர்றது நிறுத்தற் குறிகளை பயன்படுத்துதல் வந்து இதில் கவர் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இதை பார்த்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொஷின் எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணலாம். அந்த அளவுக்கு டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் புது புக்கில் கூட இந்த அளவுக்கு டீட்டெயிலாக இருக்காது. ஸோ 2017 எடிஷனில் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இப்போது கரண்ட்டில் இருக்கிற எடிஷனில் கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஓகேவா? ஸோ அதுதான் இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நிறுத்தற் குறிகளை பயன்படுத்துதல். ஒரு பகுதியை சரியாக படித்து அதற்குரிய பொருளை புரிந்து கொள்வதற்கு நிறுத்தற் குறிகள் பயன்படுகின்றன. அதாவது இப்போ வந்து ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு கமாவோ இல்லை வந்து இந்த மாதிரி அரை புள்ளி இல்லை முக்கால் புள்ளி எல்லாம் இல்லைன்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து கரெக்டாக அது வந்து எந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெச் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஓவராலாக சும்மா அப்படியே இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு உணர்ச்சி தொடர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த உணர்ச்சி குறி இந்த குறி கொடுத்தா தான் அந்த சென்டென்ஸ் அப்படிங்கிறது ஓகே, ஒரு உணர்ச்சி வாக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இல்லைனா ஒரு ஏதோ ஒரு சென்டென்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ ஒரு கமா கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அதை ரீட் பண்ணும்போதே அதில் அந்த வித்தியாசத்தோடு ரீட் பண்ணுவோம். இல்லை ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க அப்படின்னா ஓகே, அந்த இடத்துல நிறுத்தி படிக்கணும், அப்போ அந்த சென்டென்ஸ் வந்து இதோட முடியுது, அடுத்தது வந்து நெக்ஸ்ட் சென்டென்ஸில் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதுக்காக தான் இந்த நிறுத்தற் குறியீடுகள் அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுது. ஸோ இங்கிலீஷில் சொல்லணும்னா பஞ்சுவேஷன் மார்க்ஸ். ஓகேவா? ஸோ இதில் என்னெல்லாம் இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காற்புள்ளி, ஸோ கமா இருக்கும், அதுக்கப்புறம் அரைப்புள்ளி இருக்கும், செமிகோலன், ஓகேவா? அடுத்தது கோலன், அதுக்கப்புறம் முற்றுப்புள்ளி இருக்கும். ஓகேவா? முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, உணர்ச்சிக்குறி. ஸோ உணர்ச்சிக்குறினா எக்ஸ்கிளமேட்ரி மார்க்கு, வினாக்குறி அப்படிங்கிறது கொஷின் மார்க்கு, அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி வந்து டபுள் கொட்டேஷன், ஒற்றை மேற்கோள் குறி அப்படிங்கிறது சிங்கிள் கொட்டேஷன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தான் இருக்குது. அண்ட் 8th புக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ 9th 10th போக போக என்னென்னா 9thலேயும் கொஞ்சம் ஓகேவாக இருக்கும், 10th வந்து ஜஸ்ட் எக்ஸாம்பிள் எல்லாம் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ ஃபஸ்ட்டு இதை பார்த்துடலாம். காற்புள்ளி. ஸோ இது மேக்ஸிமம் எல்லாருமே கண்டுபிடிச்சிருவோம். பட் இந்த group 4ல் கேட்ட கொஷின் வந்து அதுலேயே ஒரு ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க இல்லையா? ஓகே, இப்போ பாருங்கள். இயல், இசை, நாடகம் என தமிழை மூவகைப்படுத்துவர். இவ்வாறு பொருட்களை எண்ணும்போது காற்புள்ளி இட வேண்டும். ஸோ இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி கொஷின் கேட்டால் நம்ம வந்து இந்த இப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிடுவோம் அப்படிங்கிறது. ஸோ group 4ல் கேட்ட கொஷின் பார்த்துட்டோம் அப்படின்னா ஓகே, group 4ல் என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க? ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு ஆன்சர் எப்படி வரும் அப்படின்னா, ஆசிரியர் அப்படிங்கிற ஆசிரியர் புகழினி ஆளிடம். ஓகேவா? ஸோ அந்த புகழினி ஆளிடம் வந்து அப்படிங்கிற இடத்துல தான் கமா கொடுக்கணும். கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார், செய்தார் பக்கத்தில் ஃபுல் ஸ்டாப். ஓகேவா? ஸோ அதை பார்த்ததுமே நம்ம வந்து ஒரு ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்து ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? சிலருக்கு வந்து டவுட் இருந்திருக்கலாம், அந்த ஆசிரியர் பக்கத்தில் கமா வருமா அப்படிங்கிறது. மற்றபடி அது வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? Okay fine. இப்போ இதை பார்க்கலாம் பாருங்கள். நீதியின் முன் ஏழை பணக்காரன் கற்றார் கல்லாதவர் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்று வேறுபாடு கிடையாது. ஸோ இந்த மாதிரி இணை மொழிகளை அடுத்து காற்புள்ளி இட வேண்டும். ஏழை பணக்காரன் கற்றார் கல்லார் உயர்ந்தோர் தாழ்ந்தோர். ஸோ இது வந்து ஒரு இணைமொழி இல்லையா? இப்போ வந்து இரவும் பகலும், நேர் எதிர், அந்த மாதிரி வந்து ஒரு இணை மொழிகள் வரும்போது அது பக்கத்தில் வந்து கமா கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டிஷன், இது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் உலக பொதுமறை, எனவே நாம் அதை நாள்தோறும் கற்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு இணைப்பு சொல் வருது அப்படின்னா அந்த இணைப்பு சொல் பக்கத்தில் கமா கொடுக்கணும். இப்போ மாணிக்கம் வறுமையில் வாடினான், எனினும் நேர்மை தவறாது வாழ்ந்தான். ஸோ எனவே, எனினும், ஆயினும், ஆகவே, ஆதலின். ஸோ இந்த மாதிரி இணைப்பு சொற்கள் வருது இல்லையா? இந்த இணைப்பு சொற்கள், ஸோ இணைப்பு சொற்களை அடுத்து அது பக்கத்தில் கமா கொடுக்கணும். இது ஒரு கண்டிஷன். அடுத்தது பெருந்தகையீர், ஐயா, பெரியீர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக நம்ம கடிதம் எழுதும்போது பயன்படுத்தக்கூடியது. இந்த மாதிரி விழிச்சொற்களுக்கு பின் காற்புள்ளி இட வேண்டும். ஓகேவா? ஸோ விழிச்சொல்க்கு பின்னாடி இந்த கமா வந்து கொடுக்கணும். இதான் 4 கண்டிஷன் இதில் கொடுத்துருக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருட்களை எண்ணி எழுதுகிறோம் அப்படின்னா அதில் கமா கொடுக்கணும். அதுக்கப்புறம் இணை மொழிகள் வருது அப்படின்னா அதில் கொடுக்கணும். மூணாவது இணைப்பு சொற்கள் வர்ற இடத்துக்கு பக்கத்தில் கொடுக்கணும். நாலாவது விழி சொற்களுக்கு பின்னாடி கொடுக்கணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து அரைப்புள்ளி. அரைப்புள்ளி பார்த்தீங்கன்னா வேல் நம்பி சிறந்த புலமையாளர், கலையார்வம் மிக்கவர், நேர்மை தவறாதவர். அப்போ இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா இதில் வேல் நம்பி அப்படிங்கிற ஒரே ஒரு எழுவாய் தான் இருக்குது. அந்த எழுவாயை சார்ந்து மற்ற எல்லாமே பயனிலையாக வந்திருக்கு. ஓகேவா? அப்போது ஒரு எழுவாயை தொடர்ந்து பல பயனிலைகள் வருமாயின் ஈற்றில் உள்ள வினைமுற்றை தவிர பிற பயனிலைகளுக்கு பின் அரைப்புள்ளி இட வேண்டும். ஸோ இதில் எத்தனை பயனிலை வந்திருக்குன்னு பாருங்கள். 1, 2, 3 பயனிலை வந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி ஒரு எழுவாயை தொடர்ந்து நிறைய பயனிலைகள் வரும்போது கடைசியாக இருக்கிற பயனிலை பக்கத்தில் மட்டும்தான் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். மற்ற 2 பயனிலைக்கு பக்கத்தில் வந்து நம்ம இந்த அரைப்புள்ளி அப்படிங்கிறத கொடுக்கணும். ஓகேவா? ஸோ இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான். ஸோ இந்த கொஷின் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஓகே, நமக்கு வந்து கொஷின் அப்படிங்கிறத விட இப்போ என்னென்னா கான்செப்ட் ஓரியன்டாக தான் போயிட்டாங்க. அதனால் கான்செப்ட் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்னா இப்போ வந்து இதை கொடுத்து தான் கொஷின் கேட்பாங்க. எழுவாயை தொடர்ந்து பல பயனிலைகள் வந்தால் அந்த இடத்துல என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கொஷினாக இருக்கும். ஸோ காற்புள்ளி அப்படின்னா இப்போ இணைப்பு சொற்களுக்கு பக்கத்தில் என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா இணைமொழிகளை அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறது கேட்பாங்க. ஓகே, ஸோ அப்போ நல்லவன் வாழ்வான் தீயவன் தாழ்வான் அப்படிங்கிறது உடன்பாடு எதிர்மறை கருத்து. ஒரே சென்டென்ஸில் உடன்பாடும் இருக்குது எதிர்மறையும் இருக்குது. நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிறது உடன்பாடு, தீயவன் தாழ்வான் அப்படிங்கிறது எதிர்மறை. அப்போது இந்த மாதிரி வர்ற இடத்துல ரெண்டுக்கும் நடுவில் என்ன கொடுக்கணும் அப்படின்னா அரைப்புள்ளி கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு முக்காற்புள்ளி. ஸோ முக்காற்புள்ளி அப்படிங்கிறது தான் எக்ஸாமில் கேட்டது. சேம் இதே சென்டென்ஸில் தான் கேட்டிருப்பாங்க. ஓகே, இந்த இல்லை 10th புக்கில் இருக்கிற சென்டென்ஸ் கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இது என்னென்னா சிறு தலைப்பான தொகை சொல்லை விரித்து கூறும் இடத்து முக்காற்புள்ளி இட வேண்டும். ஓகேவா? அப்போ இந்த விரித்து கூறும் அப்படிங்கிற வேர்டு வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை வந்து அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தான் வந்து நம்ம இந்த முக்காற்புள்ளி கொடுக்கணும். ஓகேவா? ஐம்பொறிகள் இல்லைன்னா நான்கு திசை அப்படின்னு சொல்லி நம்ம போடுவோம். முத்தமிழ் அப்படின்னு எழுதுவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல கொடுக்கணும். அதே மாதிரி ஒருத்தவங்க சொல்கிற கூற்று சொல்லும்போது அதை வந்து அந்த கூற்றை விளக்குறோம் அப்படின்னா இப்படி போடுவோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம ஒரு எக்ஸாம்லேயே ஒரு எஸ்ஸே எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு ஹெட்டிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி பக்கத்தில் போடுவோம் இல்லையா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த கான்செப்ட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க முக்கார் புள்ளிக்கு. அடுத்தது முற்றுப்புள்ளி. ஸோ இது எல்லாருமே போட்டுருவீங்க. வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். பாண்டியர் தமிழ் வளர்த்தனர். அதே மாதிரி வேற எங்கே போடுவோம்? இவ்வாறு சொற்குறுக்கங்களுக்கு பின் முற்றுப்புள்ளி இட வேண்டும். திரு, கிமு, கிபி, எம்ஏ. இப்போ திருவிகா அப்படின்னு எழுதுனீங்கன்னா திரு வி கா இல்லையா? ஸோ அதில் புள்ளி வைப்போம். இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வைக்க வேண்டும். அடுத்தது உணர்ச்சிக்குறி. ஸோ உணர்ச்சிக்குறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குழுவிற்கு வெற்றி வெற்றி. ஸோ அந்தோ, வாழ்க வாழ்க, மான்கால், மயில்கால், குயில்கால். ஓகே, ஸோ இந்த ஒருவேளை இது கொடுத்தாங்க அப்படின்னா குழம்பிடக்கூடாது. இந்த இடத்துல உணர்ச்சிக்குறி தான் வரணும். ஓகேவா? இவ்வாறு மகிழ்ச்சி, வியப்பு, அச்சம், அவலம், இரங்கல் போன்ற உணர்ச்சி வெளியீட்டு உரைகளின் பின் உணர்ச்சிக்குறி இடல் வேண்டும். அடுத்தது வினாக்குறி. ஸோ வினாக்குறி வந்து கொஷின் இருக்கிற இடத்துல கொடுக்கறது. ஸோ இது வந்து மேக்ஸிமம் எல்லாருமே போட்டுருவோம். முக்கூடற் பள்ளியின் ஆசிரியர் யார்? மும்பை முன்பு எவ்வாறு வழங்கப்பட்டது? ஸோ யார், எவ்வாறு, என்ன, யாது, எது, இந்த மாதிரி வந்தாலே அது வந்து ஒரு கொஷின் தான். அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி. ஸோ செய்க பொருளை என்று திருவள்ளுவர் கூறினார். நாளை சந்திப்போம் என்று கூறி நண்பர் விடைபெற்று சென்றனர். ஸோ இரட்டை மேற்கோள் குறி யூஸ்வலாக எதில் வரும் அப்படின்னா பொன்மொழிகளை குறிப்பிடும் இடத்திலும் நேர்கூற்று தொடரிலும் இரட்டை மேற்கோள் குறி இட வேண்டும். ஓகேவா? மெயினாக இதுதான். நேர்கூற்று தொடராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம டபுள் கொட்டேஷன் யூஸ் பண்ணுவோம். நேர்கூற்று தொடர்னா என்ன அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இப்போ அவங்க சொன்னதை அவங்க சொன்ன மாதிரியே அதே மாதிரி சொல்கிறது, அதுதான் நேர்கூற்று தொடர். அயற்கூற்று தொடர் அப்படின்னா அவன் வந்து அப்படி சொன்னான் அப்படின்னு சொல்கிறது. நேர்கூற்று தொடர் அப்படின்னா ஆசிரியர் மாணவனிடம் நன்றாக படி அப்படின்னு சொன்னாருன்னு சொல்கிறது. ஓகேவா? அயற்கூற்றுனா மாணவனை நன்றாக படிக்குமாறு ஆசிரியர் கூறினார், அந்த மாதிரி சொல்கிறது. ஓகே, ஸோ அந்த கான்செப்ட் நமக்கு தெரியும். அப்போ இந்த மாதிரி பொன்மொழி குறிப்பிடும் இடத்திலும் நேர்கூற்று தொடரிலும் இரட்டை மேற்கோள் குறியிட வேண்டும். இதுவே ஒற்றை மேற்கோள் குறி வந்து தா எனும் வல்லின உயிர்மெய் எழுத்து செய்ய எனும் வினையெச்சத்தின் பின் வலிமிகா. பார்த்தீங்களா? இதில் வந்து ஒற்றை மேற்கோள் குறி பயன்படுத்தியிருக்காங்க. அதே போல் தம்பிகளே அச்சம் தவிர் என்ற பாரதியாரின் சொல்லை எண்ணி செயல்படுங்கள் என்று கவிஞர் கூறினார். இவ்வாறு எழுத்தோ சொல்லோ தம்மை சுட்டி நிற்கும் போதும் இரட்டை மேற்கோள் குறிக்குள் இன்னொரு மேற்கோள் கையாளப்படும் போதும் அத்தொடரிலும் ஒற்றை மேற்கோள் குறி இடப்பட வேண்டும். ஓகேவா? ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எழுத்து கொடுத்துருக்காங்க, இல்லை ஒரு சொல் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னா அதை ஒற்றை மேற்கோளில் குறிப்பிடணும். அதே மாதிரி இந்த டபுள் கொட்டேஷனுக்குள்ளே ஏதாவது அவங்க சொன்ன கோட் வந்து இடம்பெற்றிருக்கு, அவங்க சொன்ன ஒரு ஸ்லோகன் மாதிரி வந்திருக்கு அப்படின்னா அதுவும் சிங்கிள் கோட்டில் தான் வரும். ஸோ அறிஞர் அண்ணா செவ்வாழை எனும் நூலை எழுதினார் அப்படின்னு சொல்லி நமக்கு 12th புக்கில் நியூ எடிஷனில் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த செவ்வாழை அப்படிங்கிறது வந்து ஒரு நூல் இல்லையா? ஸோ அது வந்து சிங்கிள் கொட்டேஷனில் வரும். ஓகேவா? ஸோ அந்த சென்டென்ஸ் வந்து முக்கியம், அது அந்த புக்கில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது கீழ்காணும் தொடர்களுக்கு ஏற்ற நிறுத்தற்குறி இடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 7 எண்ணம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே, ஆக்சுவலாக இது வந்து நீ யாரை பார்த்தாய் வந்து கொஷின் மார்க். கலைவேந்தன் அவர்கள் மேடைக்கு வருகை என்று தலைவர் அழைத்தார். அப்போ இது கலைவேந்தன் அவர்களே மேடைக்கு வருக என்று தலைவர் அழைத்தார். ஸோ இந்த மாதிரி வரும். அடுத்தது மெய் வாய் கண் மூக்கு செவியே ஐம்புலன்கள். அப்போ இது என்ன பண்ணணும்? 5 புலன்கள் இல்லையா? இதுதான் ஐம்புலன்கள். அடுத்தது திருவிக்கா அவர்களும் மூவா அவர்களும் சிறந்த தமிழறிஞர் ஆவர் இல்லையா? ஓகே, ஐந்திணைகள் ஆவன குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அடுத்தது வேலவன் தேர்வெழுதினான், உயர்ந்த மதிப்பெண் பெற்றான், கல்லூரியில் சேர்ந்தான். அப்போ இதில் ஒரு எழுவாயும் அதை தொடர்ந்து நிறைய பயனிலைகளும் வந்திருக்கு. அப்போ வேலவன் தேர்வெழுதினான், உயர்ந்த மதிப்பெண் பெற்றான், கல்லூரியில் சேர்ந்தான். மாணவர்களே ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று கூறிய பாரதியின் கருத்தை எண்ணி செயல்படுங்கள் என்று யார் தலைமை ஆசிரியர் கூறினார். அப்போ வந்து இது ஒரு நேர்கூற்று தொடர் தான். மாணவர்களே, ஓகே, மாணவர்களே டபுள் கொட்டேஷனில் வரும். இதில் இது வரும், இந்த உணர்ச்சிக்குறி. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று கூறிய பாரதியின் கருத்தை எண்ணி செயல்படுங்கள் என்று தலைமை ஆசிரியர் கூறினார். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் வரும்.
ஃபைன். இந்த ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படிங்கிறது சிங்கிள் கொட்டேஷனுக்குள்ளே வரணும். ஓகேவா? என்று கூறிய பாரதியின் கருத்தை எண்ணி செயல்படுங்கள், டபுள் கொட்டேஷன். ஸோ இது பக்கத்தில் கமா வரணும். ஓகேவா? ஓகே, இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இந்த 10th book, I mean 8th புக்கில் இருக்கிறது. அடுத்தது 9th book பார்க்கலாம். ஓகே, 9th புக்கில் கொடுத்துருக்கிற பாருங்கள், நிறுத்தற்குறிகள் அமைத்தல். நாம் பேசும்போதும் படிக்கும்போதும் தேவையான இடத்து சொற்களை சேர்க்கவும் சில விடத்து பிரிக்கவும் நிறுத்தவும் வேண்டும். இது ஆல்ரெடி சொன்ன எக்ஸ்பிளனேஷன் மாதிரி தான். அப்போ தான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா படிக்கிறவங்களுக்கும் பொருள் புரியும், கேட்குறவங்களுக்கும் பொருள் புரியும். அந்த ஒரு சென்டென்ஸ் வந்து புரியணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிறுத்தற்குறிகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அப்போ காற்புள்ளி. அப்போ இங்கே என்ன இது கொடுத்துருக்காங்கன்னா பொருட்களை பிரித்து எண்ணும் இடங்களில் காற்புள்ளி இடம்பெற வேண்டும். ஸோ கலைச்செல்வி, இளமதி, நன்மாறன் மூவரும் பரிசு பெற்றனர். அடுத்தது விழிப்பெயர்களின் பின் காற்புள்ளி இட வேண்டும். ஃபஸ்ட்டு பொருட்களை எண்ணும் இடம், அடுத்தது விழிப்பெயர். அங்கே பார்த்து அதே கண்டிஷன் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, வணக்கம். ஓகேவா? ஃபைன். ஓகே. பொருளை தொகுத்தோ பிரித்தோ கூறுங்கால் வரும் சொற்களுக்கு பின் காற்புள்ளி இட வேண்டும். ஓகே, அப்போ வந்து நம்ம அங்கே மாணவர்களே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா இதுக்கு முன்னாடி அந்த எக்ஸசைஸில். அப்போ அந்த மாணவர்களே வந்து ஒரு விழிப்பெயர் தான் இல்லையா, அது பக்கத்தில் கமா வரணும். ஓகே, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளை தொகுத்தோ பிரித்தோ கூறுங்கால் வரும் சொற்களுக்கு பின் காற்புள்ளி இடம்பெறும். ஓகேவா? ஆகையால் நாம் ஒன்று சேர வேண்டும். எனவே இந்த இணைப்பு சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது பின்னாடி வரணும் அப்படிங்கிறது நம்ம அங்கேயே பார்த்தோம் இதுக்கு முன்னாடியே. நீங்கள் நன்கு படிக்க வேண்டும், அவர் நல்லவரே ஆனால் வல்லவர் அல்லர். அப்போது இது என்ன சொல்கிறாங்க, பிரித்து சொல்கிறாங்க. ஒரு இதை தொகுத்தோ பிரித்தோ கூறினால் அங்கே வந்து காற்புள்ளி இடணும். ஸோ இது வந்து ஒரு கண்டிஷன். ஸோ இப்படி இதை கொடுத்து தான் கேட்குறாங்க இப்போ கொஷின். ஓகேவா? அப்போ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி இட வேண்டும். ஆசிரியர் மாணவர்களே உங்கள் கல்வி வளத்தை பொறுத்தே உங்கள் எதிர்காலம் அமையும் என்றார். ஓகேவா? அப்போ ஆசிரியர் மாணவர்களே ரெண்டும் பக்கத்தில் கமா வரும். உங்கள் கல்வி வளத்தை பொறுத்தே உங்கள் எதிர்காலம் அமையும் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே வரும் என்றார். ஓகே, ஸோ இது இம்பார்ட்டண்ட்டானது பார்த்துக்கோங்க. அடுத்தது அரைப்புள்ளி. அரைப்புள்ளி என்ன சொல்லியிருக்காங்க, தொடர் வாக்கியத்தில் அரைப்புள்ளி இட வேண்டும். பூவரசி படித்தால் பரிசு பெற்றால் பாராட்டப்பட்டாள். ஓகேவா? ஒரே தொடரில் வேறுபட்ட கருத்துக்கள் வருங்கால் அங்கேயும் கொடுக்கணும். மணி துணிவு மிக்கவன் ஆனால் அறிஞன் என கூற இயலாது. அங்கே எப்படி நல்லவன் வாழ்வான் தீயவன் அழிவான்னு பார்த்தனோ அந்த மாதிரி. ஓகேவா? நெக்ஸ்ட் முக்கார் புள்ளி. ஸோ ஒரு கூற்றை எடுத்துரைக்கும் போது முக்கார் புள்ளி இட வேண்டும். பாரதிதாசன் பாடுகின்றார். ஸோ எப்படி பாடுகின்றார் அப்படிங்கிறது, தமிழுக்கு தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு செய்வோம் நாளும் தொண்டு. அப்போ பாரதிதாசன் பாடுகின்றார் அப்படின்னா அவர் பாடுறதை நம்ம இப்போ என்ன பாடல் அப்படிங்கிறத விளக்கி சொல்ல போகிறோம். அந்த இடத்துல முக்கார் புள்ளி இட வேண்டும். அதான் ஒரு கூற்றை எடுத்துரைக்கும் போது. ஓகேவா?
ஒருத்தரை பற்றி சொல்கிறோம், இல்லை ஒரு பொருளை விரித்து கூறுறோம் அப்படின்னா அந்த இடத்துல முக்காற்புள்ளி கொடுக்கணும். அடுத்தது பல பொருள் அல்லது செய்திகள் அடங்கிய பட்டியல் முன்னும் பொருள் விளக்கங்களின் முன்னும் முக்காற்புள்ளி இடம்பெற வேண்டும். ஐம்பொறிகள் ஆவன அப்போவே பார்த்த மாதிரி தான். இல்லைன்னா மின் ஆற்றலின் பயன்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒளி பெறுகின்றோம், வெப்ப பெறுகின்றோம், காற்றை பெறுகின்றோம், இசை கேட்டு இன்புறுகின்றோம். ஸோ ஓகேவா, அந்த இடத்துல ஒரு முக்காற்புள்ளி இட்டிருக்காங்க. முற்றுப்புள்ளி, வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். பாரதிதாசன் இயற்கையின் அழகில் மகிழ்ந்து அழகின் சிரிப்பு பாடினார். பேருந்தில் ஊருக்கு செல். அடுத்தது சொற் சுருக்கத்தில் முற்றுப்புள்ளி இட வேண்டும். இதுவும் பார்த்தோம், திருவிகா இந்த இடத்துல. அப்புறம் வந்து இப்போ சிலப்பதிகாரத்தில் அரங்கேற்று காதை என்பதன் குறுக்கம் அப்படின்னு கொடுக்கும்போது சில அரங்கு 35ன்னு சொல்லி கொடுப்போம். ஓகேவா? ஸோ அந்த இடத்துலையும் நமக்கு இது வைக்கணும், முற்றுப்புள்ளி. அடுத்தது வினாக்குறி. வினா வாக்கியத்தின் பின் வினாக்குறி இட வேண்டும். கண்ணன் வந்தானா, புத்தகம் எங்கே இருக்கிறது. வியப்புக்குறி, உணர்ச்சிகளை காட்டும் சொற்களுக்கு பின்னும் வாக்கியங்களுக்கு பின்னும் வியப்புக்குறி இட வேண்டும். அந்தோ வெட்கம் வெட்கம், ஐயோ அம்மா, அடடா குழந்தை விழுந்து விட்டதே. ஸோ இந்த மாதிரி இடத்துல இது போடணும். வரவேற்றல், வாழ்த்தல், வைதல். பார்த்தீங்களா, இந்த கண்டிஷன் ரொம்ப முக்கியம். வரவேற்றல், வாழ்த்தல், வைதல் ஆகிய பொருள் அறிவிக்கும் வாக்கியங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். ஓகேவா? அடுத்தது மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறி. பிறர் கூற்றை கூறுமிடத்தும் தொடங்கும் இடத்திலும் பொருள் முடியும் இடத்திலும் இரட்டை மேற்கோள் குறி இட வேண்டும். ஸோ பிறர் கூற்றை கூறுமிடத்தில் பாரதியார் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றார். ஓகேவா? பாரதியார் பக்கத்தில் ஒரு கமா. ஒற்றை மேற்கோள் குறி வந்து நேர்கூற்றுள் மேற்கோள் வருமிடத்தும் முதலிலும் முடிவிலும் ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். வேலவன் தன் தோழர்களிடம் தலைவரின் செயல்முறைகள் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுவது போலல்லவா இருக்கிறது என்று கூறினான். அப்போ ஒரு பழமொழி மாதிரி வர இடத்துல நம்ம ஒற்றை மேற்கோள் குறிக்குள்ளே குறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து 9th புக்கில் கொடுத்துருக்கிறது. அடுத்தது 10th புக்கையும் பார்த்தோன்னா கம்ப்ளீட்டட். ஓகே, 10th புக்கில் இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா காற்புள்ளி. பொருட்களை எண்ணுமிடங்களிலும் விழி முன்னும் வினை எச்சங்களுக்கு பின்னும் மேற்கோள் குறிகளுக்கு முன்னும் ஆதலால் ஆகவே முதலிய சொற்களுக்கு பின்னும் காற்புள்ளி இட வேண்டும். ஸோ அங்கே எப்படி தனித்தனியாக பார்த்தோம். ஃபஸ்ட்டு எண்ணுமிடங்கள், அடுத்தது விழிப்பெயர் முன் கொடுக்கணும், அப்புறம் மேற்கோள்களுக்கு முன்னும் இணைப்பு சொற்களுக்கு பக்கத்துலேயும் கொடுக்கணும். இந்த 4 கண்டிஷன் ஆல்ரெடி பார்த்துருப்போம், அதை தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க.
அரைப்புள்ளி. ஓர் எழுவாயில் பல வாக்கியங்கள் தொடர்ந்து வரும்போது ஒரு எழுவாய்க்குரிய உடன்பாட்டு கருத்தும் எதிர்மறை கருத்தும் தொடர்ந்து வருகின்ற இடங்களிலும் அரைப்புள்ளி இட வேண்டும். ஸோ இதுவும் பார்த்தோம். ஒரு எழுவாய் பல பயனிலைகள் வரும்போது அடுத்தது அந்த இணை சொற்கள் வர்ற இடத்துல எல்லாம் நம்ம அரைப்புள்ளி கொடுக்கணும். முக்காற்புள்ளி. உள் தலைப்பு அமைக்கும் போது ஒருவர் கூற்றை விளக்கும் இடத்தும் முக்காற்புள்ளி இட வேண்டும். ஸோ இதே தான் வந்து அப்படியே கேட்டிருப்பாங்க. ஒருவர் கூற்றை விளக்கும் பொழுது அந்த இடத்துல என்ன கொடுக்கணும் அப்படின்னா முக்காற்புள்ளி கொடுக்கணும். இதுதான் குரூப் 4ல் கேட்ட கொஷின். அடுத்தது முற்றுப்புள்ளி. ஸோ வாக்கிய முடிவிலும் முகவரி இறுதியிலும் சொற்சுருக்கத்திலும் முற்றுப்புள்ளி இட வேண்டும். வினாக்குறி. வினா பொருளை தரும் வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இடல் வேண்டும். வியப்புக்குறி அப்படிங்கிறது வியப்பு, அவலம் முதலான உணர்ச்சிகளை காட்டுகிற வாக்கியங்களுக்கு பின்னும் வரவேற்றல், வாழ்த்தல், வைதல், ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பின்னும் வியப்பு குறி கொடுக்கணும். ஒற்றை மேற்கோள் குறி வந்து ஏதேனும் ஒன்றை குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இடங்களிலும் சிறப்பு காரணம் கருதி ஏதேனும் ஒரு சொல்லை அல்லது தொடரை குறித்து காட்டுகின்ற இடங்களிலும் ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். ஸோ இதுவே இரட்டை மேற்கோள் குறி வந்து தன் கூற்றை வலியுறுத்த தன்னினும் சிறந்தோர் கூறியவற்றை எடுத்தாளுகின்ற இடங்களிலும் பிறர் கூற்றை கூறும் இடங்களிலும் இரட்டை மேற்கோள் குறி இட வேண்டும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டோட்டலாக இந்த நிறுத்தற்குறி அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து வர்றது. ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ குழம்புற மாதிரி தான் கண்டிப்பாக கேட்பாங்க. இதை வேணால் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கோங்க இந்த பேராகிராஃபை. ஓகே, ஸோ ரெண்டெண்ணம் கொடுத்துருக்காங்க, இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மயங்கொலி சொல்லகராதி அதை நான் போடுறேன். ஓகேவா? ஸோ ஒரு அஞ்சு கிளாஸ் போட்டிருக்கிறோம், அதுவும் போட்டு முடிச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து இலக்கணம் வந்து நம்ம எல்லாம் அப்படியே டாபிக் வைஸாக பார்க்கலாமா ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.